திமுகவுக்கு நெருக்கமாக இருந்த ஒரு அதிகாரி தவெகவில் இணைய முடிவு செய்துள்ளதால் டென்ஷனில் இருக்கிறது அறிவாலயம். ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி ஒருவர் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் சேர முடிவு செய்துள்ளாராம். ஒரு காலத்தில் ஆளும் கட்சியான திமுகவிற்கு கோட்டையில் நடக்கும் பல பணிகளுக்கும் நெருக்கமாக இருந்த அந்த அதிகாரி தற்போது தவெகவில் ஐக்கியமாக பேசி வருகிறாராம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். அவர் இணைந்தது வெறும் தொடக்கம்தான், இனிதான் மெயின் பிக்சரே இருக்கிறது என்று அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்தன. அதாவது இன்னும் பல அரசியல் தலைவர்கள் தவெக பக்கம் வர வாய்ப்புள்ளதாக செய்திகள் வந்து வருகின்றன. ஆனால் அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி சில முன்னாள் அதிகாரிகளும் தவெக பக்கம் வர ஆர்வம் காட்டி வருகிறார்களாம் தற்போது. பொதுவாக அரசியல் மாற்றங்களை அரசியல் தலைவர்களை விட அதிகாரிகள் வேகமாக கணிப்பார்கள். எந்த கட்சிக்கு ஆதரவு உயர்கிறது என்பது அதிகாரிகளுக்கு தெரிந்துவிடும் முன்பே. அந்த வகையில் தமிழக வெற்றி கழக தலைவரை விஜய் அவர்களை தொடர்பு கொண்டு அவரது அரசியல் பயணத்துக்கு ஆதரவு தெரிவிக்க விருப்பம் தெரிவித்துள்ளார் ஒரு அதிகாரி. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கட்சியின் செயல்பாடுகளுக்கு தேவையான வழிகாட்டுதல், வியூகம் சார்ந்த உதவிகள் மற்றும் நிர்வாக அனுபவத்தை வழங்க தயாராக இருப்பதாக அந்த அதிகாரி நேரடியாக விஜயிடம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன தற்போது. அதோடு அதிகாரப்பூர்வமாக கட்சியில் என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றும் அவர் பேசியதாக தெரிகிறது. கட்சியில் இல்லாத ஒழுங்கை நான் கொண்டு வருகிறேன் என்று அவர் கூறியதாக தெரிகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இளைஞர்கள் மத்தியில் விஜயின் செல்வாக்கு அதிகரித்து வருவதையும் கட்டமைக்கப்பட்ட அரசியலமைப்பை உருவாக்கும் அவரது முயற்சிகளையும் அந்த அதிகாரி வெகுவாக பாராட்டியுள்ளார். சட்டம் ஒழுங்கு, பொது நிர்வாகம், அரசு செயல்பாடுகள் குறித்த தனது அனுபவம் விஜயின் அரசியல் பயணத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் என அந்த அதிகாரி விஜயிடம் குறிப்பிட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த கோரிக்கையை உடனடியாக விஜய் ஏற்றுக்கொள்ள தயங்குவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதற்கும் செங்கோட்டையனிடம் ஒரு முறை பேசிவிட்டு அதன்படி முடிவு செய்ய எடுக்கலாம் என்ற திட்டத்தில் விஜய் இருக்கிறதாக கூறப்படுகிறது. தனது அரசியல் முடிவுகளை எச்சரிக்கையுடனும் கட்டுப்பாடுடனும் எடுக்க விஜய் விரும்புவதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகின்றனர். தனது தனிப்பட்ட வட்டாரத்தில் யாரை அனுமதிப்பது என்பதில் அவர் கவனமாக இருக்கிறார். கட்சியின் அடுத்த முக்கிய அறிவிப்பு வருவதற்கு முன் எந்தவித சர்ச்சையோ அல்லது குழப்பமான பிரச்சனைகளோ வந்துவிடக்கூடாது என்பதில் விஜய் உறுதியாக இருக்கிறார். முன்னாள் அரசு அதிகாரிகள் அல்லது ஓய்வு பெற்றவர்களின் செல்வாக்கு தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சிக்கு தேவை என்று விஜய் விரும்புவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் எல்லோருக்கும் உடனே இடம் கொடுக்கக்கூடாது என்றும் விஜய் நினைக்கிறாராம். கட்சியின் தனது சொந்த அடையாளத்துடன் வளர வேண்டும் என்றும் வெளியிலிருந்து வரும் எந்த ஆதரவையும் கவனமாக மதிப்பீடு செய்ய வேண்டும் என்றும் விஜய் கருதுவதாக கூறப்படுகிறது. விஜய் தயக்கம் இருந்த போதிலும் பேச்சுவார்த்தைகள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி கட்சிக்கு பலம் சேர்க்கும் எந்த பொறுப்பிலும் பணியாற்ற தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். தற்போது இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்கள் மௌனம் காத்து வருகின்றனர். மேலும் எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் தவெக கட்சிக்கு ஆலோசனை வழங்க புதிய குழுவை விஜய் உருவாக்க உள்ளாராம். பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் மற்றும் பிரச்சார நிகழ்வுகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வையிட ஓய்வு பெற்ற மூத்த காவல்துறை அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை அவர் அமைக்க உள்ளார். இந்த குழுவில் முன்னாள் காவல்துறை இயக்குநர் அதாவது டிஜிபி மற்றும் கூடுதல் காவல்துறை இயக்குநர் ஏடிஜிபி உள்ளிட்ட உள்ளிட்ட பதினெட்டு ஓய்வு பெற்ற அதிகாரிகள் இடம்பெறுவார்களாம்.
கரூர் விவகாரம் போன்ற சம்பவங்கள் இனி நடப்பதை தவிர்க்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்த தகவல் அறிந்த வட்டாரங்களின்படி இந்த குழுவின் முதன்மை பணி பொதுமக்கள் கூடும் நிகழ்வின் போது பாதுகாப்பு திட்டமிடல் குறித்த கட்சியின் தொண்டர்களுக்கு பயிற்சி அளித்து வழிகாட்டுவதாகும். விஜயின் பொது ஈடுபாடு அதிகரித்து வருவதால் வருவதால் இனி அவர் அடிக்கடி வெளியே செல்ல வேண்டியிருக்கும். இதனால் மக்கள் அதிக அளவில் கூட வேண்டியிருக்கும். அதையெல்லாம் சமாளிக்க திட்டமிடல் அவசியம். இதையடுத்து இந்த குழுவை விஜய் உருவாக்கியுள்ளதாக தற்போது கூறப்படுகிறது. பல ஆண்டுகாலம் அனுபவம் கொண்ட ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அச்சுறுத்தல் மதிப்பீடு, நேரத்தை கடைபிடித்தல், மேடை பாதுகாப்பு மற்றும் கூட்ட நெரிசல் மேலாண்மை போன்ற விவகாரங்களில் சிறப்பு பயிற்சிகளை வழங்குவார்கள். அரசு வழங்கும் பாதுகாப்பை மட்டுமே நம்பியிருக்காமல் விஜய்க்கு ஏற்றபடி கூட்டங்களை திட்டமிடுவது அவசியம் என்று கருதி தவெக இந்த திட்டத்தை தற்போது கையில் எடுத்துள்ளதாம்.